காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் மீள் வருகையை எதிர்பார்த்து வடக்கு கிழக்கில் தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களினால் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் இரண்டாவது நாளாக இன்று தொடர்கின்றது. யாழ் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நடத்தப்படுகின்றது.
எனது மகன் தங்கராசா நிதிஷ், இவர் வந்து முள்ளிவாய்க்கால வரைக்குள்ள ஓமந்தையில வச்சு தவற விடப்பட்டவர். அதுல தண்ணி கேட்டுக்கொண்டது பார்த்தாக்கள் சொல்லி இருக்கணும் எனக்கு மகனை. ஓமந்தையில வந்தவர் இப்ப இனி என்னண்டு காணாமல் போறது. அப்ப அவைகள் தான் வச்சிருக்கணும். அந்த வச்சிருக்கிற இடங்களை எங்களுக்கு காட்ட வேணும். இப்போ மரச பாதுகாக்க வேணுமென்றதுக்காக வேண்டி ஜெனிவா வரையும் ரெண்டு வருஷ கால அவகாசம் கேட்டிருக்கணும். எங்களுக்கு இந்த ரெண்டு வருஷ கால அவகாசம் தேவையில்லை.
எனது மகன் காணா போனார். மாத்தளை நாங்கள் காய காயப்பட்டு காணா போனார். அவரை இதுவரையும் தேடி நாங்கள் கிடைக்கவில்லை. நாங்கள் இந்த இந்த எல்லா இடத்தையும் பதிவு செய்துட்டோம்.
தமிழர் கூட்டமைப்பு எதுவும் வந்து போட் போட வரி மொழி ஒரு தராவது எங்களுக்கு ஒரு உதவியும் செய்கிறதில்லை. எங்களோட மகனே எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொண்டு வந்தவர் தான் மூத்த மகன், எண்பத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தவர்.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் போராட்டம் கிளிநொச்சியில் இருபத்தைந்தாவது நாளாக தொடர்கின்றது. கடந்த மாதம் இருபதாம் திகதி முதல் கிளிநொச்சி கந்தசுவாமி கோயில் முன்றலில் இரவு பகலாக இந்த போராட்டம் தொடர்ந்து நடத்தப்படுகின்றது.
அக்காவுக்கு மூத்த மகன் இவர் ஒரு மகன் தான். இவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அஞ்சாம் மாசம் பதினஞ்சாம் தேதி ராணுவத்தினரிடம் மந்தியில் சந்தியில வச்சு ஒப்படைக்கப்பட்டவர். ராணுவத்தினர் நேரடி கையில கொடுத்தவருக்கு முடிவு சொல்லாத நீங்கள் அடுத்த கட்டமாக இது என்னுடைய கணவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொழும்பில் வச்சு கடத்தப்பட்டுள்ளார். இவருடைய முடிவும் தெரியவில்லை. இவர் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு என்னுடைய தம்பி புலவர்நாதன் கடல்ல வச்சு காணாம போனவர். இவருக்கும் விடுதலை புலிகளுக்கும் எந்தவித சம்பந்தமுமே இல்லாத ஆட்கள். எங்களுக்கு அரசாங்கம் கொழும்புல வச்சு காணா கடத்தப்பட்டவர்னு சொன்னா அரசாங்கம் தான் எங்களுக்கு முடிவு சொல்லணும். முன்னாள் ஜனாதிபதி தான் எங்களுக்கு முடிவு சொல்லணும்.
வவுனியா மத்திய தபால் நிலையத்திற்கு முன்பாக இருபத்தி ஓராவது நாளாகவும் சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படுகின்றது.
ரெண்டாயிரத்தி ஆறு ஏழாம் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி என் மகன் காணாம போயிட்டான். அது வரையும் பூவரசங்குளம் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சுட்டு இருந்தான். இந்தியாவில வேற யாரும் கொண்டு போறதுக்கு இல்ல. அதுல வரைக்கும் மூணு இடத்துல ராணுவம் மட்டும் தான் இருந்தது. எங்களுக்கு இந்த பிள்ளைல இருக்கா இல்லையான்ற மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க ஐயா. நாங்க இன்னைக்கு நாளைக்கு இந்த பிள்ளைகள் வந்துரும் வந்துரும்னு சொல்லி நாங்க இன்னைக்கு நாளா நாங்க ஏங்கிக்கிட்டே இருக்கிறோம் ஐயா. நீங்க ஒரு முறை நியூஸ் பாக்குறீங்க தானே ஐயா? நாங்க அழுதுக்கு புலம்புறது உங்களுக்கு தெரியலையா? தயவு செய்து எங்களுக்கு பிள்ளைகளை மட்டும் திருப்பி கொடுத்துருங்க. நாங்க எந்த ஒரு உதவியும் உங்கள்கிட்ட கேட்கலையா. நாங்க கேட்கறது வந்து எங்களோட பிள்ளைகளை மட்டும்தான்.
முல்லைத்தீவு மாவட்ட செயலகம் ஒன்றில் ஒன்பதாவது நாளாக தொடர் போராட்டம் நடத்தப்பட்டு வருகின்றது.
இவரை பார்த்து பார்த்து தான் தகப்பனே செத்தவர்.
ஐயோ, எனக்கு நான் இவரை தேடித்தான் இந்த ஊரெல்லாம் திரிகிறேன். எனக்கு வேற ஒரு வேற இல்லை. வீட்டில் எழும்பி இருந்தா யோசனை தான். இந்த பிள்ளை எப்படி போனான், எங்க நிற்கிறான், இல்லை செத்து போச்சேன்டா நாங்கள் அது இல்லையென்று போட்டு இருக்கிறோம். கையில்லாத பொம்பளை பிள்ளைகள் ஆம்பளை பிள்ளைகள் எல்லாத்தையும் வித்தி என்ன கொடுக்குறாங்க. அதுலேயே ஒரு பேப்பர் அம்பிட்டு எங்கட தம்பின்ற பிள்ளை தான் எடுத்துக்கொண்டு ஓடி வந்தவள் இஞ்ச மாமி அத்தான் இருக்கிறாருண்டு பாருண்டா சுவாரத்தான் இருக்கிறாருண்டு காட்டினவள்.
இதேவேளை காணி விடுவிப்பு, காணாமல் ஆக்கப்பட்டோர் விடயம், அரசியல் கைதிகள் விடுதலை உள்ளிட்டவற்றை முன்னிலைப்படுத்தி பேரணி ஒன்றும் நடத்தப்பட்டது. பொது அமைப்புகள் ஏற்பாடு செய்திருந்த இந்த பேரணி முல்லைத்தீவு நகரில் நடத்தப்பட்டது.
எங்களோட பிள்ளைகளுக்கு அண்ணா ஐநா சத பதில் சொல்லணும். எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளுக்கு பதில் தரணும். என்னுடைய புள்ள மட்டும் இல்ல, இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் எங்களோட பிள்ளைகள் இருக்கிறார்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுத்து வைக்கணும். நீங்க உதவி செய்யுமாறு உங்களை தயவு செய்து கேட்கிறேன்.
எங்களுக்கு எங்கட பிள்ளைகள் வேணும். எங்கட பிள்ளைகளை இணைச்சு இணைச்சு நாங்கள் ரோட்டு ரோட்டா நாங்கள் விசரர் வைத்தியக்காரர் மாதிரி திரிகிறோம். இன்னைக்கு நாங்கள் குளிசையும் கையுமா திரிகிறோம் பெருத்தக்காரராக. எங்களுக்கு அரசாங்கமும் ஒரு பதிலும் சொல்லல, எங்களை தமிழ் கூட்டணியும் ஒரு பதிலும் சொல்லல, ஐநா சபைக்காரரும் எங்களுக்கு ஒரு பதிலும் சொல்லினோம் இல்ல. நாங்க செத்தையும் பிறகு எங்களுக்கு பதில் சொல்ல போயினோம். நாங்க உயிரோட இருக்க எங்கட பிள்ளைகள முடிவு எங்களுக்கு வேணும்.
திருகோணமலையில் காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் பனிரெண்டாவது நாளாகவும் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலையில் உள்ள கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக இந்த சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படுகின்றது.
என்ற உள்ள இருந்தா தான் நான் செத்தாலும் எனக்கு ஒரு வாய்க்கரிசி போடுவான். என்னை எனக்கு கட்டில எனக்கு தோல்ல தூக்கி வச்சு என்னை சுடலைக்கு கொண்டு போவான் என்ற பிள்ளை.
எங்களுடைய கணவர், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சகோதர பிள்ளைகளை இன்று வரை எங்களுக்கு கண்ணால் காட்டவில்லை.
வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்டோர் ஒருங்கிணைப்பு குழுவின் ஏற்பாட்டில் மட்டக்களப்பு காந்தி பூங்காவிற்கு அருகிலும் இன்று போராட்டம் ஒன்று நடத்தப்பட்டது.
கேம்புகளுக்கு போனோம். வெளிக்கு அந்த கேம்புக்கே ஒரு ஒரு பத்து தரம் நான் போயிருப்பேன். இடையில வச்சு மறைச்சு மறைச்சு என்ன திரத்தி விட்டவங்க. இதுவரையில எவருமே ஒரு முடிவும் எடுக்கல.
இதுல நாங்க எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்க அரசாங்கத்துல ஒரு நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு வெளிநாட்டு அரசாங்கமாவது எங்களுக்கு சர்வதேச ஆவது எங்களுக்கு ஒரு முடிவை தரணும்.
எங்கட அண்ணாக்கு இரண்டு பேரும் இருபத்தி ரெண்டு வயதுல காணாம போனவங்க. அந்த வயதுல அவங்க இருந்திருந்தா இன்றைக்கு எங்கட குடும்ப நிலை கொஞ்சம் உயர்த்தப்பட்டிருக்கு. அதோட எங்கட பொருளாதாரம் மேம்பட்டிருக்கு.
காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள் அம்பாறை திருக்கோவில் ஸ்ரீ மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திற்கு முன்பாக இன்று கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
காணாமல் ஆக்கப்பட்டவர் என் அப்பா, என் அண்ணா, என் தம்பி, என் மகன். இந்த நல்லாட்சி நல்லாட்சி என்று சொல்ற சொல்றாங்க. ஆனா இதுவரையில எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காமல் தான் இருக்குது.
ரெண்டு மகனை ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் மாசம் ரெண்டு மகனை விசாரணை கண்டு கூட்டிட்டு போனேன். கூட்டி கொண்டு போய் அம்பாறை மாவட்டத்தில் கடத்தல் காணாமல் ஆக்கப்பட்டதிலையும் இனம் கண்டும் இந்த நல்ல ஆட்சியில இன்னும் ஒரு விசாரணை எங்களுக்கு கிடைக்க இல்லை.
கல்முனை பிராந்திய மனித உரிமை ஆணையாளரிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டதாக நமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.